Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான ரொம்பவே புதுசான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பெண்களுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஆம்லேட் போடுறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி முட்டையை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடும் நமக்கு ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக அதுக்குள்ளேயே விழுந்துடும். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் இது வந்து நமக்கு வரவே வராது. நழுவி நழுவி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சின்ன பீசஸாக இருக்க முட்டை ஓட நம்ம ஸ்பூனோ விரலோ யூஸ் பண்ணாமல் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒரே செகண்டில் ரொம்ப கூலாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கையில் வச்சுருக்க முட்டை ஓட வச்சே எவ்வளோ சின்ன பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஈஸியாக எடுத்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்தீங்கனாலே போதும், ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் முக்கியமாக இன்னொரு விஷயமும் கண்டிப்பாக செஞ்சாகணும். என்னென்னா இந்த முட்டை ஓட நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த முட்டைக்குள்ளே விடணும். கழுவாமல் வந்து உள்ளே விடாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முட்டை கூட உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தட் கூட இருக்குது. உங்களோட விரலை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நனைச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லார் வீடுகள்லையுமே இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களில் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் அலுமினியம் அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் குக்வேர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் சமைக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் சமைக்கும்போது நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்து சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வந்து நமக்கு நான்ஸ்டிக் மாதிரியே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாலும் ஒரு தடவை கூட அடிப்பிடிக்கவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட பாத்திரம் வந்து நல்லா கனமானதாக இருக்கணும். முக்கியமாக அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதி நல்ல கனமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சமைக்கும்போது சூடு வந்து நல்லா ஈவனாக பரவி எந்த இடத்துலையும் நமக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா நிறைய பேர் வந்து ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் சூடாகிறதுக்கு முன்னாடியே அதில் வந்து எண்ணெய் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம பாத்திரம் நல்லா சூடாயிருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதில் நீங்கள் தெளிச்சிங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோ சூப்பராக பபுள்ஸ் மாதிரி உருண்டோடுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நமக்கு எண்ணெயும் அதிகமாக இழுக்கவே இழுக்காது. கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி சமைச்சாலே போதும், ரொம்ப சூப்பராக வரும்.
ஸோ இனிமேல் நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சமைக்க போகிறீங்கன்னா பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக சமைச்சு முடிச்சிருவீங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம கையில் போட்டிருக்க தங்க வளையல் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவும்போது இல்லை வேறு ஏதாவது வேலைகள் செய்யும்போது இல்லைன்னா நம்ம வந்து கையிலேயே கலட்டாமல் ரொம்ப வருஷமாக போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நெளிஞ்சு போயிடும். இந்த நெளிஞ்ச வளையல கையிலே போட்டிருக்கிறதுக்கும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த வளையல நெளிவெடுக்கிறதுக்காக நம்ம மெனக்கெட்டு நகை கடைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெளிஞ்ச வளையல்கள் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம இனி நகை கடைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க தண்ணி குடிக்கிற டம்ளரை வச்சே நம்ம ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துட்டு அதை நல்லா கவுத்தி வச்சுட்டு அதோட பேக் சைட் வலையில் மாட்டிருங்க. வலையில் மாட்டிட்டு அதை சுற்றி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நெளிவாக இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்க. இல்லைனா கையில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருட்டி விடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வளையலில் இருக்க நெளிவு எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சரியாயிரும். கோல்டாக இருந்தாலும் சரி, கவரிங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இனி வந்து வளையல் நெளிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து கடைக்கு போக வேண்டியதில்லை. இதே மெத்தடில் ரொம்ப ஈஸியாக நெளிவெடுத்துடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஆப்பிள் வந்து கட் பண்ணி பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்புவீங்க. ஆனால் இந்த ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி கொஞ்ச நேரத்துலையே இதோட மேல் பகுதி எல்லாமே ஒரு மாதிரி கருப்பாயிரும். அடுத்து வந்து குழந்தைங்க பிரேக்கில் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா மேலே கருப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க, திருப்பி அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் நம்ம ஆப்பிள் கட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி அதோட கலர் வந்து மாறாமல் இப்போ கட் பண்ண மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பவுலில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம வந்து லெமன் சேர்க்க போகிறோம். லெமன்னா இந்த ஃபுல் லெமனும் நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. இதுலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ஒரு 5-6 ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்தோம்னாலே போதும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள் எடுத்து இதில் போட்டுடலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இந்த லெமன் வாட்டர்லேயே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆப்பிளை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போது இந்த ஆப்பிளை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்பலாம். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இதோட கலர் மாறவே மாறாது. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் லெமன் வாட்டரில் போட்டு வச்சுருந்ததுனால இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் சரி, வெஜ்ஜோ இல்லை நான்வெஜ்ஜோ எதுவாக இருந்தாலுமே நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினா தான் குழம்புல நல்லா டேஸ்ட் இருக்கும். எல்லா குழம்புக்குமே நமக்கு வெங்காயம் தக்காளி தான் பேஸ். அது எந்த அளவுக்கு வதங்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம குழம்புல டேஸ்ட்டும் திக்னஸும் இருக்கும்.
பொதுவாகவே தக்காளி வந்து நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். ஆனால் ஒரு சில தக்காளி பார்த்திங்கன்னா அதோட தோல் வந்து கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கிறதுனால நமக்கு வதங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நம்ம வந்து சரியாக வதக்காமலேயே குழம்பு செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி டைமில் தக்காளி வந்து ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு வதங்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கூடவே இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்திருக்கும். உப்பு சேர்த்து வதக்குறதுனால நமக்கு பாத்திரத்துலேயும் கொஞ்சம் கூட ஒட்டாது. தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு தோல் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. எந்த தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு டக்குன்னு வதங்கிரும். நம்ம வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பொதுவாகவே சப்பாத்தி சுடுவோம். பட் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பூரி மாதிரி புசு புசு நல்லா பொங்கிட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் மாவு பிசையும் போது எப்பவும் போல் கோதுமையும் உப்பும் மட்டும் போட்டு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பால் எடுத்துக்கிட்டு இதை இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே சப்பாத்தி பரத்துறதுக்கு மாவு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையும் இது மேலே கொஞ்சமாக தூவிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் பரத்திக்கலாம். இதை பரத்தும் போது நம்ம நடுவில் அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த சைஸில் பரத்துனதுக்கப்புறமா ஓரங்களில் சுற்றி இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. இப்போது இதை வந்து நல்ல சூடான தோசைக்கல்லில் போட்டுட்டு உடனேவே எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு பக்கம் திருப்பி விட்டதுக்கப்புறமா இது மேலே நம்ம எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், நம்ம சப்பாத்தி வந்து நல்லா பொங்கி புசு புசுன்னு பூரி மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா நம்ம கடுகு தாளிக்கும் போது கடுகு பொரிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அடுப்பு எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கடுகு வெடித்து எண்ணெயிலேருந்து வெளியில் வராது. பட் கடுகு பொரியாதும் நீங்கள் நினச்சிக்காதீங்க. கடுகு பொரியும், ஆனால் மற்ற எல்லா இடத்துலையுமே தெறிக்காமல் எண்ணெய்க்குள்ளவே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.